அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுடைய வழிபாடை மேற்கொள்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு செவ்வாயில் நாம் இந்த வழிபாடை செய்து வந்தோம் அப்படின்னா எந்த கிரகத்தாலும் நமக்கு எந்த விதமான தோஷம் ஏற்பட்டாலும் கூட அது விலகி ஓடும் அப்படிங்கிறது ஐதீகங்க. ஆனால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நிறைய பேர் நல்ல விஷயங்கள் செய்யறதுல யோசிப்பாங்க. ஆனால் செவ்வாய்க்கிழமைகளில் நாம் இது போன்ற விஷயங்கள்லாம் செஞ்சால் ரொம்பவே நல்லது. செவ்வாய்க்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து செவ்வாய் அன்னைக்கு அம்மன் கோவிலில் சென்று வழிபட்டு வந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் மங்களகரமான காரியங்கள் கைகூடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம எது போன்ற வழிபாடை மேற்கொள்ளலாம், எதையெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, அம்மனுடைய வழிபாட்டை மேற்கொள்ளும் போது என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற ரொம்பவே பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவுக்கு கீழே உங்களுக்கு பிடித்த அம்மனுடைய பெயரை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட முழுமையான ஜோதிட பலன் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் தீர இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விரதங்கள் நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னா பலவிதமான விரதங்கள் மேற்கொள்ளலாங்க. இருந்தாலும் மௌன விரதம் மேற்கொண்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமானதாகவும் ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்கிறாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மௌன விரதம் மேற்கொள்வது சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அதே போல் இந்த மௌன விரதம் அன்று மேற்கொண்டு பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த செவ்வாய் அன்று விரதம் இருப்போருக்கு பூமி சம்பந்தப்பட்ட நிலம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற வேலைகளை தடையின்றி செய்ய முடியும் என்றும், ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷத்தால் ஏற்படும் திருமண தடைகள் எல்லாம் நீங்கும் என்றும் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை அன்று பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை இருக்கக்கூடிய ராகு காலத்தில் துர்க்கை அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் நீங்கும், எதிரிகளுடைய தொல்லைகள் நீங்கும், தொழில் செய்வதில் இருக்கக்கூடிய போட்டிகள் பொறாமைகள் எல்லாம் நீங்கும் என்பது நம்பிக்கை. இத்தகைய நல்ல மிகவும் சிறப்பான நல்ல கிழமை தான் இந்த செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நாம் முருகனுடைய வழிபாடு, அம்மனுடைய வழிபாடு, அனுமனுடைய வழிபாடு இவை எல்லாம் செய்வதற்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. மங்களகரமான இந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுவதால் சில காரியங்களை மட்டும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் யார்கிட்டையும் பணம் கொடுப்பதையும் வாங்குவதையும் தவிர்க்கிறது நல்லது. முடி, நகம் இவையெல்லாம் வெட்டக்கூடாது. அதே போல் மேற்கு வடக்கு திசை நோக்கி நீண்ட பயணம் செய்வதையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது என்பது நம்பிக்கை. அதே போல் யாகங்கள் செய்வதற்கு உகந்த நாள் அப்படின்னு இந்த நாள் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கிறவங்க உணவில் உப்பு தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு ஒரு ஐதீகமாகவே சொல்கிறாங்க. இந்த நாளில் முருக பெருமானை நம்ம வேண்டி வழிபாடு செய்து விரதம் இருந்தோம் அப்படின்னா பன்மடங்கு பலனை பெற முடியும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கிழமையில விரதம் இருந்து வழிபட்டால் அது நிச்சயமாக நமக்கு பலன் கொடுக்கும். செவ்வாய்க்கிழமையில துர்க்கை அம்மனுடைய வழிபாடு, பைரவருடைய வழிபாடு இவையெல்லாம் மேற்கொள்வதுக்கும் ரொம்ப உகந்தது தான். அதே போல் இது மட்டும் இல்லாமல் நவகிரகங்களில் செவ்வாய் பகவானுக்கு உரிய கிழமை செவ்வாய்க்கிழமை. இந்த கிழமை என்றாலே உரிமை என்றும் பொருள்படுது. செவ்வாய் பகவானுக்கு உரிமையான நாள் என்பதாலே இந்த கிழமையில் இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முருகப்பெருமானுக்கு திதி, நட்சத்திரம், கிழமை என 3 விதமான விரதங்களை நாம் கடைபிடிக்கிறோம். செவ்வாய்க்கிழமை பகவானுக்கு உரிய, முருகப்பெருமானுக்கு உரிய அதிதேவதை முருகப்பெருமான். அதாவது செவ்வாய்க்கிழமையில் பகவானுக்கு உரிய அதிதேவதை முருகப்பெருமான் என்பதால் இந்த கிழமையில் முருகனுடைய வழிபாடு மேற்கொள்ளலாம். குறிப்பிட்டு திதி அடிப்படையில் விரதம் இருந்தால் 15 நாட்களும், நட்சத்திர அடிப்படையில் விரதம் இருந்தாலும் மீண்டும் அந்த நட்சத்திரம் வருவதற்கு ஒரு மாதம் காத்திருக்க வேண்டும். ஆனால் இந்த கிழமை அடிப்படையில் விரதம் இருப்பது குறுகிய கால விரதம் என்றாலும் மிக விரைவாக பலன் தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் பகவான் வீடு, நிலம், சொத்து ஆகியவற்றுக்கு காரணமான கிரகம் என்பதால் இது அனைவருக்குமே தெரிந்தது தான். செவ்வாய் பகவானை வழிபாடு செய்யும்போது வீடு, வாகன யோகம் எல்லாம் அமையும். அதை விட முக்கியமானது செவ்வாய் பகவான் தான் ரத்தம் தொடர்பான நோய்களுக்கும் காரணமானவர். இவரே உடல் வலிமை, தைரியம் ஆகியவற்றுக்கும் காரணமான கிரகமாக கருதப்படுறாரு. அங்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் பகவான முருகப்பெருமானின் திருநாமங்களில் ஒன்றான குமரன் என்று திருநாமங்களிலும் குறிப்பிடுவது உண்டு. மனித உடலில் முகம், இரத்தம், சுரப்பிகள், கல்லீரல், இடது காது, எலும்புகளுக்கு தேவையான சத்துக்கள் ஆகியவற்றுக்கு செவ்வாய் பகவான் தான் காரணமாக அமைகிறாரு. இதனால் செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்து அவருக்கு உரிய அதி தேவதையான முருகப்பெருமானை வழிபடுவதால் செவ்வாய் கிரகத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் குறையும். அதோடு சில குறிப்பிட்ட வழிபாடுகளை இந்த கிழமைகளில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரமான காலை 6 மணி முதல் 7 மணி வரையிலான காலத்தில் செய்யும்போது அதற்கு விரைவான பலன் கிடைக்கும் என்ன அப்படின்னு சொல்லலாம். என்ன நினைத்தாலும் இந்த வழிபாட்டில் நாம் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு வாழ்க்கையில் ஏற்றம் என்பது இருந்து கொண்டே இருக்குமா, வாழ்க்கையை மாற்றக்கூடிய சிறப்பான வழிபாடு அப்படின்னு கூட சொல்லலாங்க. செவ்வாய்க்கிழமையில் காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் வழக்கமாக நம்ம ஏற்றக்கூடிய விளக்கை ஏற்றி வைக்கலாம். பிறகு ஒரு தட்டினை எடுத்துக்கொள்ளலாம். எவர் சில்வர், பிளாஸ்டிக் இல்லாத மற்ற உலோகங்களால் ஆன தட்டுகளை பயன்படுத்துவது நல்லது. அதன் மத்தியில் மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்துக்கொள்ளலாம். 6 என்ற எண்ணிக்கையில் வெற்றிலைகளை எடுத்துக்கலாம். அவற்றின் காம்பு பகுதிகளை கிள்ளி எடுத்துட்டு நாம் மேற்கொள்ளலாம். வெற்றிலை மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படின்னு சொல்லலாம். காம்பு பகுதியில் மூதேவி வசிப்பதாகவும் ஐதீகங்கள் சொல்லப்படுது. அதனால் அதனை அகற்றிவிட்டு 6 வெற்றிலைகளின் மேல் நடு நுனி பகுதிகளில் மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்து கொள்ளலாம். மேலும் இந்த வெற்றிலைகளை விசிறி போல தட்டில் பரப்பி வைக்கலாம். 6 வெற்றிலைகளின் நுனி பகுதியும் வெளிப்புறமாக இருப்பது போல அடிப்பகுதி உட்புறமாக இருப்பது போலவும் அந்த வெற்றிலைகளின் ஒன்றின் மேலே ஒன்று படும் வகையில் வைக்கலாம். அந்த 6 வெற்றிலைகளும் பூ வைத்து மத்தியில் ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைக்கலாம். நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி அந்த விளக்கில் கிள்ளி வைத்த வெற்றிலை காம்புகளை போடலாம். விளக்கு இப்படியும் ஏற்றலாம். 6 வெற்றிலைகளும் படும் வகையில் விளக்கை வைத்து ஏற்றலாம். பிறகு முருகப்பெருமான மனதார நினைத்து வேண்டுதல்களை சொல்லி முறையிடலாம். இந்த விளக்கு அரை மணி நேரமாவது பூஜை அறையில் எரிய வேண்டியது நல்லது. வெற்றிலை தீபம் மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமைகளில் வீட்டில் பூஜை அறையில் சட்கோண கோலமிட்டு அதன் மீது 6 நெய் விளக்குகள் ஏற்றியும் வழிபாடு செய்யலாங்க. இப்படி ஏற்றுவதால் அந்த 6 விளக்குகளிலும் முருகப்பெருமானின் 6 முகங்களும் எழுந்தருளும், நமக்கு அருள் செய்யும் என்பது நம்பிக்கை. முருகனுக்கு நெய்வேத்தியமாக 2 வாழைப்பழங்கள் அல்லது சர்க்கரை கலந்த பால் என எது வேண்டுமானாலும் வைக்கலாம். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு வழிபாட்டினை செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் தொடர்ந்து 6 வாரங்கள் செய்து வரலாம். 6 வாரங்களில் இந்த வழிபாடு நிறைவு செய்வதற்கு நம்மளுடைய வேண்டுதல்களை நாம் துவங்கி செய்துட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. செவ்வாய் பகவான் வீடு, நிலம், சொத்து ஆகியவற்றுக்கு காரணமான கிரகம் அப்படின்னு பார்த்தோம். இதனால் அவரை வழிபாடு செய்யும்போது வீடு, வாகன யோகம் எல்லாமே அமையும். அது மட்டும் இல்லாமல் அங்காரன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் பகவானை முருகப்பெருமானின் திருநாமங்களில் ஒன்றான குமரன் என்ற திருநாமத்தோடு குறிப்பிடுவது உண்டு அப்படின்னு பார்த்தோம். இந்த நாளில் குறிப்பிட்டு நாம் இப்படி செவ்வாய்க்கிழமையில் வழிபாடு செய்துட்டு வந்தோம் அப்படின்னா போதும், நம்ம எப்படிப்பட்ட கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்த்து செல்வ வளம் கொழிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் இந்த நாளில் யாருக்கிட்டையும் கடன் கொடுக்கக்கூடாது. கடன் வாங்காமல் இந்த நாளில் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் முருகப்பெருமானுக்கு உரிய இந்த நாளில் கடன் பிரச்சனை உள்ளவங்க விரதம் இருந்து மேற்கொண்டாங்க அப்படின்னா எப்படிப்பட்ட தோஷம் இருந்தாலும் நீங்கும், கடன் சுமை விரைவாகவே தீர்ந்துவிடும். மங்களகரமான பொருட்கள் வாங்குவதற்கும் மங்களகரமான சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கும் செவ்வாய்க்கிழமை ஏற்ற தினம் அப்படின்னு சொல்லலாம். முருகனுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகன் கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டோம் அப்படின்னா நோய் நொடி இல்லாமல் நிறைவான செல்வங்கள் பெற்று இனிமையான வாழ்வினை அடைய முடியும் என்று சொல்லலாங்க. கண்டிப்பாக இது நடக்கும். நீங்களும் இப்படி செவ்வாய்க்கிழமை நாட்களில் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க, முருகப்பெருமானுடைய வழிபாடு மேற்கொண்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இதனால் வரைக்கும் உங்களுக்கு நடக்காத நன்மைகள் கூட நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இனிமேல் செவ்வாய்க்கிழமை வழிபாடை மேற்கொண்டுட்டு வாங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் செவ்வாய்க்கிழமை வழிபாடை எப்படியெல்லாம் மேற்கொள்ளலாம், செவ்வாய் பகவான் முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை எப்படியெல்லாம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற மிகவும் பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாம் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.